ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஃபைனலி ஃபேன்ஸோடைய ரெக்வஸ்ட்டை அக்செப்ட் பண்ணியிருக்காங்க சேனல் சைட்ல இருந்து. இன்னைக்குல இருந்து பார்த்தீங்கன்னா ஜீ தமிழுடைய ஷெட்யூல் வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகியிருக்கு. அதாவது நான் பிரைம் டைம் ஷெட்யூல், ஈவன் மார்னிங்ல இருந்து இந்த ரிப்பீட்ஸ் டைம் இருக்கும் இல்லையா, அதுவுமே வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து அந்த ரிவைஸ்டு ஷெட்யூல் வந்து நான் என்னன்னு சொல்லிட்டு இப்போ அப்டேட் பண்ணுறேன். அந்த ஃபேன்ஸ் ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாகவே இதயம் ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃப் அன் ஹவருக்கு ரெடியூஸ் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தாங்க இல்லையா டைமிங்கை. இப்போ 1 ஹவர்லேருந்து ஆஃப் அன் ஹவருக்கு ரெடியூஸ் பண்ணியாச்சு. எஸ், அதுக்கான அஃபிஷியல் அப்டேட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. எப்பவுமே மார்னிங்கில் வந்து ரிப்பீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டைமிங் வந்து 10:30 to 11:30 கெட்டி மேளம் போகும். அப்புறம் 12 ஓ கிளாக் கார்த்திகை தீபம், 12:30க்கு அண்ணான்னு சொல்லிட்டு தான் போயிட்டு இருந்துச்சு. ஈவினிங்கில் வீராவுடைய ரிப்பீட்ஸ் இருந்துச்சு. பட் இப்போ வந்து எல்லாமே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா 10 to 10:30 மாரி சீரியலும், 10:30க்கு கார்த்திகை தீபம். அதாவது இவ்வளோ நாளாக 12 ஓ கிளாக் ரிப்பீட்ஸ் போயிருந்துச்சு இல்லையா, இனிமேல் 10:30க்கு கார்த்திகை தீபம் ரிப்பீட்ஸ் இருக்க போகுது. அதை தொடர்ந்து 11 ஓ கிளாக் அண்ணா சீரியலோடைய ரிப்பீட்ஸும், 11:30க்கு சந்தியாராகம் சீரியல் ரிப்பீட்ஸும், 12 ஓ கிளாக்ல இருந்து 1 ஓ கிளாக் வரைக்கும் கெட்டி மேளம் சீரியலோடைய ரிப்பீட்ஸும் இருக்க போகுது. அண்ட் இவ்வளோ நாளாக 1 ஓ கிளாக்ல இருந்து ஒரிஜினல்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். பட் இன்னையில இருந்து 1 to 1:30யும் வீரா சீரியலோடைய ரிப்பீட்ஸ் தான் வரப்போகுது. அண்ட் 1:30க்கு இவ்வளோ நாளாக 1 ஓ கிளாக் போயிட்டு இருந்தேன் மௌனம் பேசியதே சீரியல் இன்னையிலேருந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. அண்ட் 2 ஓ கிளாக் இதயம் சீரியல் 2 to 2:30 தான். இவ்வளோ நாளாக 1:30 to 2:30 போயிட்டு இருந்த இதயம் சீரியல் இன்னையிலேருந்து 2 to 2:30 half an hour மட்டும் தான் டெலிகாஸ்ட் ஆக போகுது உங்களுடைய விருப்பப்படி. அண்ட் அதுலேருந்து ஆஸ் யூஷுவல் 2:30க்கு மனசெல்லாம் அண்ட் 3 to 4 நானே வருவேன் சீரியல் வந்து டெலிகாஸ்ட் ஆக இருக்கு. மற்றபடி எல்லா ஷெடியூலுமே அதே மாதிரி தான் இருக்கும். 4 ஓ கிளாக்ல இருந்து ரிப்பீட்ஸ் கிடையாது. சரிகமபா லிட்டில் சாம்ஸோடைய ரீ டெலிகாஸ்ட் தான் வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. அதை தொடர்ந்து 6 மணிலேருந்து ஒரிஜினல் சீரியல்ஸ் எல்லாமே 11 ஓ கிளாக் வரைக்கும் டெலிகாஸ்ட் ஆகும் ஆஸ் யூஷுவல். இந்த டைம் சேஞ்ச் பற்றினா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.